desiya geetham அவமதிப்புன்னு சொல்கிறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. ஆளுநர் ரவின்னு தான் தெரியுமே தவிர அவர் ஆக்சுவலாக RSS Ravi. அவர் பாரத் என்று சொன்னதன் மூலம், இந்தியா என்கிற வார்த்தையை திட்டமிட்டு புறக்கணித்ததன் மூலம் அவர் ஒன்று அதை அவமரியாதை செய்திருக்கார். தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 மக்கள் பிரதிநிதிகளின் அவை, அந்த அவையில் வந்து தான் அடித்த மூப்பாக தான் சொல்வது நடக்க வேண்டும் என்று அவர் கோருவது சரி கிடையாது. அவங்க தேசிய கீதத்தை ஒரு காலம் மதித்தது கிடையாது. தேசிய கொடியை அவங்க ரொம்ப மோசமாக அவமதிச்சிருக்காங்க. இந்த கான்ஸ்டியூஷன் இது குப்பைக்கு சமமானது, இதில் மனுஸ்மிருதியினுடைய எந்த அம்சமும் இல்லை, எனவே இதை ஏற்க மாட்டோம் என்று அவர்கள் அறிவித்தவர்கள். எனவே அவருக்கு அரசமைப்பு சட்டம் அல்லது நம்முடைய தேசிய கொடி, தேசிய கீதம் இவற்றை பற்றி பேசுவதற்கான எந்த விதமான அருகதையும் கிடையாது. ஆளுநர் வந்து ஆரம்பித்ததுலேருந்து அவர் வச்சிருக்கிற பானைக்குள்ளே தமிழ்நாடு என்கிற யானை நுழைந்தே ஆக வேண்டும் என்று அவர் கட்டாயப்படுத்துகிறார். பானை தான் உடையுமே தவிர யானைக்கு ஒன்றும் ஆகாது, அதுக்குள்ளே போக முடியாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முதல் நாள் ஆளுநர் உரையோடு தொடங்குது அப்படின்னு அறிவிப்பு வெளியே வந்துச்சு. ஆளுநரும் வந்தார். வந்த பிறகு வழக்கம் போல் தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்டிருக்குது, அவமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டார். எப்படி பார்க்குறீங்க?
desiya geetham அவமதிப்புன்னு சொல்கிறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. அவங்க தேசிய கீதத்தை எப்போ மதிக்க ஆரம்பித்தாங்க? அவர் ஆளுநர் ரவின்னு தான் தெரியுமே தவிர அவர் ஆக்சுவலாக RSS Ravi. RSS தேசிய கீதம் என்பதை இதுக்கு ஏற்கவே இல்லை. எதுக்கு தேசிய கீதமாக ரவீந்திரநாத் தாகூரின் ஜனகணமனவை ஏற்கவே இல்லை. அவங்க வந்து ஆனந்தமடம் நாவலில் வரக்கூடிய பக்கிம் சந்திரரின் வந்தே மாதரத்தை தான் அவங்க சொன்னாங்க. அதில் நிறையா இஸ்லாமியர்களுக்கு அஃபென்சிவாக இருக்கிற மாதிரியான இது வந்தது. எனவே அவர் தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள்னு சொல்கிறது சரி கிடையாது. இது ஒரு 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 காங்கிரீட்டாக எதுவும் சொல்ல முடியாத போது அது சொல்கிறதுக்கான இடம் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து திருமண வீட்டில் இலவை பற்றியெல்லாம் பேச முடியாது, அல்லது வேறு ஒரு இடத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒரு அக்கேஷன் இருக்குல்ல. அதாவது சொன்னவங்க இடம், பொருள், ஏவல் மூன்றை பற்றியும் தான் பேசியிருக்கிறார்கள். இது அறிந்து தான் பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தேசிய கீதத்தை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் அது அவமதிக்கப்படலை. வழக்கமாக மரபின்படி அது கடைசியாக போடப்படுகிறது. ஒரு நிகழ்ச்சி முடிந்த பிறகு தான் போடுறாங்க. அது எல்லா இடத்துலையும் அரசு நிகழ்ச்சிகளை போடுறாங்க. இப்போது பள்ளிக்கூடங்கள் அல்லது தனியார் இடங்களில் கூட அது போடப்படுது. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் அதுக்கு ஜனகணம் பாடிட்டான் அப்படிங்கிறது முடிச்சிட்டான், அப்படிங்கிறது மாதிரி தான், அதாவது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்காக தான் இருக்குது. எனவே நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போதே முடியும் போது போடுற பாடலை போடுவது என்பது தமிழ் மரபின்படி அது சரியாக இருக்காது. ரெண்டாவது, RSS வந்து அவர் இந்தியாவை அவமதிச்சிருக்கார். ஒன்று, அவர் இந்தியா என்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலை. நீங்கள் இந்தியா என்ற வார்த்தை தற்செயலாக உருவானதில்லை, ஒரு மிகப்பெரிய விவாதத்திற்கு பிறகு. அதனால தான் கான்ஸ்டியூஷனில் India that is Bharat shall be a union of states என்று இருக்குமே தவிர அது வந்து பாரத்லாம் இருக்காது. இந்தியா தான் அது பாரத்துன்னு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி இருக்கிற இந்தியா அவங்க சொல்கிற பரதகண்டம்னு சொல்கிறாங்கல்ல, பரதகண்டம் கிடையாது. இன்றைக்கே இப்போ ஆந்திரா ஒட்டுமொத்தமாக இருந்தது. தெலுங்கானான்னு பிரிஞ்ச பிறகு தெலுங்கானா பகுதியை ஆந்திரான்னு கூப்பிட்டிங்கன்னா நீங்கள் ஏற்றுப்பாங்களா? கிடையாது. அப்போது பிரிக்கப்படாத ஆந்திராவில் இருந்த பகுதி என்று வேணால் நீங்கள் சொல்லலாம். எனவே அவங்க சொல்கிற பரதகண்டத்துக்கும் இதுக்கும் கூட சம்மந்தம் இல்லை. எனவே இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனை அவர் பாரத் என்று சொன்னதன் மூலம், இந்தியா என்கிற வார்த்தையை திட்டமிட்டு புறக்கணித்ததன் மூலம் அவர் ஒன்று அதை அவமரியாதை செய்திருக்கார். ரெண்டு, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் என்பது தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 மக்கள் பிரதிநிதிகளின் அவை. அந்த அவையில் வந்து தான் அடித்த மூப்பாக தான் சொல்வது நடக்க வேண்டும் என்று அவர் கோருவது சரி கிடையாது. அவர் இதை தொடர்ச்சியாக வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை நடத்தி கொண்டிருக்கிறார். மூன்றாவது, தமிழ்நாட்டினுடைய எந்த சென்டிமெண்ட்டையும் அவர் ஏற்றுக்கிட்டதில்லை. இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு என்பது நாம் போராடி பெற்ற பெயர். கம்யூனிஸ்டுகள் வந்து மொழிவாரி மாநிலங்கள் அமைவதிலும் சரி, மாநிலங்களுக்கு அந்த பெயரை கொடுக்கறதுலையும் சரி, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் முன்னின்றவர்கள். உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக மொழிவாரி மாநிலத்திற்கான போராட்டத்தில் விசால ஆந்திரா, ஒன்றுபட்ட தமிழகம், ஐக்கிய கேரளம், சம்யுக்த மகாராஷ்டிரா என்று ஒவ்வொரு பகுதியிலும் இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர்கள் கம்யூனிஸ்டுகள். முதல் முதல் நாடாளுமன்றத்தில் சென்னை ராஜதானிக்கு நீங்கள் வந்து தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்கிற தீர்மானத்தை கொண்டு வந்தவர் தோழர் ராமமூர்த்தி. அன்னைக்கு இல்லாதனால மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஒரு தோழர் முன்மொழிகிறார். அதை கூட கேட்கும்போது அவர் நல்லா பதில் சொல்லியிருக்கார். சரி, நான் வேறு தேசிய இனமாக இருக்கலாம், ஆனால் எந்த ஒரு தேசிய இனமும் அடிமைப்படுத்துவதை அல்லது அவர்களுடைய இதை நான் பேசுகிறது கரெக்ட் தான் அண்ணா தான் வழிமொழிஞ்சார். ஆனால் அது தோற்று போச்சு. பிறகு 1967க்கு பின்னால் வருது. இதையெல்லாம் அங்கீகரித்ததுனால தான் பழுத்த காங்கிரஸ்காரராக இருந்த சங்கரலிங்கனார் தான் இறந்த பிறகு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் தான் இறந்த பிறகு தன்னுடைய உடலை தோழர் KP Janaki Ammal, KTK Thangamani, தோழர் என் சங்கரையா இவங்ககிட்ட கொடுக்கணும்னு சொன்னார். கம்யூனிஸ்டுகள்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னார். கம்யூனிஸ்டுகள் வாங்கி அடக்கம் பண்ணாங்க. எனவே அதை தமிழகம்னு மாற்றினா நல்லா இருக்கும்னு சொன்னது யார்? அவர் தான். எனவே தமிழ் மக்களை அவர் ஒவ்வொரு நிமிடமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒவ்வொரு நிமிஷமும் அவமதித்து கொண்டு இருக்கிறார். அவங்க தேசிய கீதத்தை ஒரு காலம் மதித்தது கிடையாது. தேசிய கொடியை அவங்க ரொம்ப மோசமாக அவமதிச்சிருக்காங்க. நாங்கள் மூவர்ண கொடியை ஏற்கவும் மாட்டோம், மதிக்கவும் மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க. இந்த கான்ஸ்டியூஷன் இது குப்பைக்கு சமமானது, இதில் மனுஸ்மிருதியினுடைய எந்த அம்சமும் இல்லை, எனவே இதை ஏற்க மாட்டோம் என்று அவர்கள் அறிவித்தவர்கள். எனவே அவருக்கு அரசமைப்பு சட்டம் அல்லது நம்முடைய தேசிய கொடி, தேசிய கீதம் இவற்றை பற்றி பேசுவதற்கான எந்த விதமான அருகதையும் கிடையாது. எனவே அவர் பண்ணியிருக்கிறது தப்பு.
ஒரு முறை நடந்தால் பரவாயில்ல, 2022 தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக இந்த நிகழ்வு நடக்குது. 22ல் வந்து சில நீக்கங்களையும் சில விஷயங்களையும் அவர் சேர்த்து பேசினார், அது பிரச்சனைக்குள்ளாச்சு. 23லேயே வந்து இந்த பிரச்சனைகளை பண்ணார், விளக்கம் கொடுக்கப்பட்டு 24, 25 இப்படி தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அரசு ஏன் அதை அனுமதிக்குதுங்கிற ஒரு நிலைமை இருக்குல்ல.
அதை என்ன நம்ம வெரைட்டியாக விட முடியும்? அதை ஒன்றும் நமக்கு கொசு கடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம், கொசு கடிச்சிக்கிட்டே இருக்குது. அவர் ஆளுநர் வந்து ஆரம்பித்ததுலேருந்து அவர் வச்சிருக்கிற பானைக்குள்ளே தமிழ்நாடு என்கிற யானை நுழைந்தே ஆக வேண்டும் என்று அவர் கட்டாயப்படுத்துகிறார். பானை தான் உடையுமே தவிர யானைக்கு ஒன்றும் ஆகாது, அதுக்குள்ளே போக முடியாது.
இல்லை, மற்ற மாநிலங்களில் ஆளுநரை ட்ரீட் பண்ணும்போது இப்போ தெலுங்கானாவில் தமிழிசை இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஆளுநரை கூப்பிடாமலே வந்து அவையை நடத்துனாங்க. அந்த மாதிரி ஒரு நடைமுறை இங்கே பின்பற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
இல்லை, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆந்திராவில் நடத்தினாங்க, தெலுங்கானாவில் நடத்தினாங்க, அதுக்கு முன்னால் கேரளாலையும் நடத்தினாங்க. ஆரிஃப் முகமது கான் ஈவன் ஒரு அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன்னாரு, வரலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் அது கொஸ்டின் கிடையாது. சரி, தமிழ்நாடு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுது, பரவாயில்ல நீங்கள் வாங்க, திருந்துவாரான்னு பார்க்குது. ஆனால் ஆளுநர் திருந்த மாட்டார். ஏன்னா அவர் RSSகாரர், அவர் அப்படித்தான் இருப்பார்.
இதுவரை எங்களுடைய அந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.